ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன பொண்ணு சாதாரண அரசு பள்ளியில தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அவளோட கனவு ரொம்ப பெருசு. நம்ம பெரிய கலெக்டர் ஆகணும்னு அவ விரும்பினா. எப்பவுமே அவளோட கனவை நினைச்சு ரொம்ப ஏங்கிக்கிட்டே இருப்பா. ஐஸ்வர்யா, நானும் பஸ் ஸ்டாப் தான் போறேன், நீயும் வரியா? நம்ம ரெண்டு பேரும் அங்கே சேர்ந்தே போவோம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனா போற நேரமே தெரியாது. கொஞ்சம் வரியா நீயும்? என்னது, உன் கூட வரணுமா? ஆஃப்டர் ஆல் ஒரு குடிசை வீட்டில் வாழ்கிற நீயெல்லாம் என் கூட வரணுமா? எங்கள் அப்பா கார் எடுத்துகிட்டு வருவார், நான் காரில் வந்து கூட இறங்குவேன். உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. சும்மா எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அம்மா சொன்னாங்களாக்கும், இந்த மாதிரி பணக்கார ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை காசுக்குன்னு அப்படின்னு உங்கள் அம்மா சொன்னாங்களா? அதனால தான் எங்கள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறியாக்கும். ஏன் ஐஸ்வர்யா அப்படிலாம் சொல்கிற? அப்படிலாம் கிடையாது. நானும் பெரிய கலெக்டரானதுமே இந்த மாதிரி வீடு கார்லாம் வாங்கி பெரிய பணக்காரவங்களா ஆவேன். எங்கள் அம்மாவையும் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வச்சுக்குவேன் தெரியுமா?
இந்தா சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு நீ எல்லாம் கலெக்டராக போறேன்னு பீத்திக்கிட்டு திரியிறியாக்கும். எங்கள் பிள்ளைய பார்த்தியா, ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருக்குறோம். நாங்கள் பணம் கட்டி எப்படியாச்சும் அவளை கலெக்டர் ஆக்கிடுவோம். இந்த உலகத்தில் பணக்காசு இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், ஒன்னாலெல்லாம் ஜெயிக்க முடியாது. நீ இதை குடிசை வீட்டிலேயே பாத்திரத்தை விளக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். போ போ, வேலையை பார்த்துட்டு.
அவள் சோகமாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா. பாட்டி, இவளுக்கு திமிர பத்தியா? சாதாரண குடிசை வீட்டில் இருந்துக்கிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இவ கலெக்டர் ஆகுறாளாம் பாட்டி. அவளும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு கிளம்புனா. ஏ ஸ்ருதி, அங்கே நிற்கிறா பாத்தியா மஞ்ச பைய வச்சுக்கிட்டு, அவ தான் கலெக்டர் ஆக போறாளாம். ஏ இங்கே வா. அவ கூப்பிட்றாங்கிறதுக்காக அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பொண்ணு அங்கே வந்தா. என்ன ஐஸ்வர்யா சொல்லு, எதுவும் சொல்லணுமா? கூப்பிட்டா? வருங்கால கலெக்டரே, என்ன மஞ்சப்பை கொண்டு வந்திருக்கீங்க? ஸ்கூலுக்கு நீங்கள் மஞ்சப்பை தான் எடுத்துட்டு போவீங்களா? ஒரு பேக் வாங்க கூட உங்களுக்கெல்லாம் வக்கு இல்லை, இதில் கலெக்டருக்கு படிக்கிறாங்களா? கலெக்டருக்கு மொத போய் இந்த மஞ்சப்பையை போட்டுட்டு பேகை மாத்திர வழியை பாரு, அதுக்கப்புறம் நீ கலெக்டர் ஆகலாம் போ.
யார் இவ? இவ போய் கலெக்டர் ஆகுறாளாக்கும் காணான்ட்டு. அது மூஞ்சி முகரையும் பாரு, கலெக்டர் ஆகிற மூஞ்சியா இது? இதெல்லாம் வீட்டு வேலை பார்க்கறதுக்கு வேணாலும் லாய்க்குன்னு சொல்லலாம். சரி சரி, நீ கிளம்பு, எங்களுக்கு பஸ் வர நேரமாயிடுச்சு. நீ நடந்து தானே போவ, கால் வலிக்க வலிக்க நடந்து போகணும், பாவமாக தான் இருக்குது. சரி சரி கிளம்பு, நாங்கள்லாம் பஸ்ஸில் ஒய்யாரமாக உட்காந்துட்டு போவோம், போடி இங்கேருந்து.
அவளும் சோகமாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா. ஸ்கூல் வாசலில் உட்காந்துட்டு இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க டீச்சரும் அங்கே வந்தாங்க. ஏம்மா அருணா, அருணா, எதுக்காக ஸ்கூல் வாசல்லே உட்காந்துருக்கிற? கிளாஸ் ரூமுக்கு போக வேண்டியதானே? பெல் அடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? இல்லை டீச்சர், மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் வெளியவே உக்காந்துட்டேன். எதுனே தெரியல டீச்சர்.
டீச்சர், உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். என்ன மாதிரி கிராமத்து பள்ளியில் படிக்கிறவங்களாம் கலெக்டர் ஆக முடியாதா? என்னோட ரொம்ப பெரிய கனவே நான் கலெக்டர் ஆகணும் தான் டீச்சர். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க நீ சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவ, நீ எல்லாம் கலெக்டர் ஆக முடியாதுன்னு. அதான் மனசு வருத்தமாக இருக்குது. இங்கே பாரு அருணா, படிப்புக்கு தகுதி தராதாரம்லாம் தெரியாது. நீ நல்லா படிச்சேன்னா கட்டாயம் ஒரு நல்ல பதவிக்கு போய் உக்காருவ. எவ்வளோதான் பணம் இருந்தாலும் இந்த கவர்மெண்ட்டு நிறைய மார்க் இருக்கவங்கள தான் மொதல் தான் தேர்ந்தெடுக்கும், பார்த்துருக்கிறியா? நீ நல்லா படிச்சேனாலே முன்ன வந்துருவம்மா. அப்படிங்களா டீச்சர்? அதை தான் டீச்சர் நானும் நினச்சேன். ஆனால் பக்கத்தில் இருக்க எல்லாருமே என்னை சதி இதை சொல்லி குழப்பி விட்டாங்க. நான் கூட நல்லா கலெக்டர் ஆக முடியாதோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தையில் நான் கண்டிப்பாக ஆவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த டீச்சரும் அவளை சமாதானப்படுத்தி கிளாஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு வழியாக சாயந்தரமும் ஆச்சு. அவளை ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு போனதுமே அவங்க அம்மா நிறைய பழங்களோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அருணாம்மா, உனக்காக தான் இந்த பழத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். என் வருங்கால கலெக்டருக்கு நல்ல மூளையெல்லாம் வேலை செய்யணும்ல, அதுக்காக தான் இந்த பழமெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். இந்த பழம்லாம் நீ நிறைய சாப்பிட்டேன்னா உனக்கு நிறைய யோசனையெல்லாம் வருமாமா. ஐ அம்மா, என் மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசமா? எனக்கு பழம்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நன்றிங்கம்மா. அந்த சைடு அந்த ரெண்டு அராத்து பிள்ளைங்களும் போய்கிட்டு இருந்தாங்க. கிருபா, ராணி ரெண்டு பேரும் இங்கே வாங்க. நீங்களும் பழம் எடுத்து சாப்பிட்டு போங்கம்மா. இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சேன், வாங்க வாங்க. இல்லைங்க ஆண்டி, எங்கள் வீட்டில் இதை விட காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வீட்டில் போயே சாப்பிட்டுக்கிறேன். இந்த அழுகுன பழத்தெல்லாம் அங்கே நிற்கிற பார்த்தீங்களா, உங்கள் மகளுக்கே கொடுங்க சாப்பிடட்டும். ஏ சிவகாமி, சிவகாமி, பழத்தை வாங்கிட்டு வந்தேல, காசு கொடுக்கணுன்ற அறிவில்லை? ஐயோ அக்கா அக்கா, இங்கே வேணாம்க்கா, அப்புறமேல் பேசிக்கலாம்க்கா. தயவு செஞ்சு இங்கேருந்து போங்கக்கா. குழந்தையெல்லாம் நிற்கிறாங்கல்லக்கா, போங்கக்கா, அவங்க மனசு வருத்தப்படும்க்கா. அவங்க மனசு வருத்தப்பட்டா எனக்கு என்ன? ஒழுங்கு மரியாதையா நீ பழம் வாங்கிட்டு போனேல, காலையில வாங்கிட்டு போன, இன்ன வரைக்கும் கொண்டு வந்து கொடுக்கல. காலையில பத்து மணிக்கெல்லாம் கொண்டு வந்து தரேன்னு சொன்னேல, மணி என்னடியாச்சு? நாலு மணிக்கு மேலே ஆக போகுது. எனக்கு வேற வேலையை பார்க்க வேணாமா? உன்கிட்ட காசு கலைஞ்சிக்கிட்டு இருந்தா? பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே காசை ஒளிச்சு வச்சுக்கிற ஆளுங்க பாரு. எப்படிதான் அவளுக்கெல்லாம் இருக்கிற ஆளுகோ, எதுக்குதான் அவளுக்கெல்லாம் பழத்தை வாங்கிட்டு போற ஆளுகளோ தெரில. அக்கா அக்கா, உங்களை கெஞ்சி கேட்குறேன், இன்னைக்கு எப்படியாச்சும் அஞ்சு மணிக்குள்ள அந்த பழக்காசை கொடுத்துட்றேன்க்கா. தயவு செஞ்சு இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு போங்க, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க, குழந்தை வேற வச்சிருக்கேன்லக்கா. சரின்னு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. ஆண்டி, உங்க வருங்கால கலெக்டர்கிட்ட சொல்லுங்க, உங்களால ஒரு பழம் கூட வாங்கி கொடுக்க முடியாது, உன்னை எப்படி படிக்க வைக்க போறேன்னு. அவ ரொம்ப பெரிய கனவு கண்டுட்டு இருக்கா, நீங்க அவளை எப்படியாச்சும் கலெக்டர் ஆக்கிடுவீங்கன்னு. சாப்பாட்டுக்கே வெக்க இல்லையாமா, இதுல இவங்க கலெக்டர் ஆகுறாங்களாமா. அவங்க அம்மாவோட கஷ்டத்தை உணர்ந்து அவ ராத்திரி பகல் பாராம படிச்சா.
நைட் ஆனா அவங்க வீட்டில் சரியா வெளிச்சம் தெரியாதனால விளக்கு எடுத்துட்டு வந்து வெளியே உட்காந்து அந்த நிலா வெளிச்சத்துல படிப்பா. மற்ற ரெண்டு பேர் உட்காந்து ஃபோன் பேசிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவ மட்டும் நல்லா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பா. அடுத்த மூணு வருஷமும் ஆச்சு. அவளுக்கு நல்ல கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைச்சது. அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா, எனக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி நம்ம ஃபீஸு அவ்வளோலாம் கட்டவே தேவையில்ல, பாதி கட்டினா போதும்மா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உங்களோட கஷ்டமும் குறைஞ்ச மாதிரி இருக்கு. நானும் கலெக்டர் ஆயிருவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அம்மா சொன்னேல கண்ணு, உனக்கு எல்லாமே நல்லதே தான் நடக்கும், நீ கவலைப்படாத. சீக்கிரமே இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வருவோம். சரி சரி, நான் அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், என்ன நீ வீட்டை பார்த்துக்க. ஏய் கிருபா, மீனா ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துட்டீங்களே, எப்படி இருக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்கல்ல, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சிருச்சு. அவள் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நீங்களும் அவளை வாழ்த்திட்டு போங்க. ஒரு கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடச்சதுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா நான் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு எவ்வளோ பெரிய காலேஜில் எல்லாம் சீட் கிடச்சிருக்கு தெரியுமா? எங்கள் அப்பா நிறைய பணம் கட்டி என்ன அந்த காலேஜில் சேர்த்துருக்கிறாரு. நிச்சயம் நான் நல்லா வந்துடுவேன். அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீயும் நல்லா படித்து முன்ன வந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தானே. பாட்டி, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பணம் கேட்கலான்னு வந்தேன். எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கடன் வேணும் பாட்டி. உங்களுக்கே தெரியும், என் பொண்ணுக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கு. இருந்தாலும் பணத்தை பாதியாச்சும் நம்ம கூட வச்சுக்கணும்ல, அப்போ தானே நல்லது. அதுக்காக தான் உங்ககிட்ட கொஞ்சம் கடன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சீக்கிரமே அதை திருப்பி கொடுத்துட்றேன் பாட்டி.
என்னம்மா இப்படி கேட்குற, எனக்கு சங்கட்டமாக இருக்குது. பணம் இல்லைன்னு சொல்ல முடியல படிக்கிற பிள்ளைக்கு. சரி சரி, இந்த ஒரு தடவை தரேன், இதுக்கு மேலே என்கிட்ட வந்து பணம் கேட்கக்கூடாது. நீ ஏற்கனவே நிறையா தடவைனா என்கிட்ட பணம் வாங்கியிருக்க, கொடுக்கறதுக்கு லேட் பண்ணுற. எனக்கு கேட்கவும் சங்கட்டமாக இருக்குது. நீ ஒழுங்காக பணம் கட்டுறதா இருந்தால் தான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் தரமாட்டேம்மா, அதையும் பார்த்துக்கோ. இந்த தடவை உன் பொண்ணுக்காக வேணால் பணம் கொடுக்குறேன், என்ன சீக்கிரம் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும்.
ரொம்ப நன்றிங்க பாட்டி. நான் கூட நான் கேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்லிடுவீங்களோன்னு தான் நினச்சி வந்தேன். உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. சீக்கிரம் கொடுங்க பாட்டி, அங்கே என் பொண்ணுக்கு காலேஜில் அட்மிஷன் போடணும்.
சரி சரி, வாங்கிட்டு போ. உன் பொண்ணை நல்லா படிக்க சொல்லுமா. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை வளர்க்குற, கட்டாயம் அவளை நல்லா படிக்க சொல்லு. அவள் நல்லா ஒரு பெரிய கலெக்டர் ஆகி தான் வந்து நிற்கணும், சரியா?
நீங்கள் தானே முழுக்க முழுக்க காசு கொடுத்து அவளுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணீங்க. உங்களை பற்றி நான் அவள்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? நிச்சயம் நான் சொல்லுவேன் பாட்டி. அவங்க அம்மாவும் பணத்தை கட்டி அந்த காலேஜில் அவளை சேர்த்து விட்டாங்க. அவளும் சந்தோஷமா அந்த காலேஜ் போகவும் ஆரம்பிச்சா. ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் பெரிய கனவோடு தான் இந்த காலேஜில் சேர்ந்துருப்பீங்க. நிச்சயமாக எல்லாரும் கலெக்டர் ஆகணும் தான் இந்த காலேஜில் சேர்ந்துருப்பீங்க. உங்கள் கனவெல்லாம் நிச்சயம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேன். என்ன எப்பவுமே உங்கள் கனவை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். அதை விட்டுட்டு வேற எதுலையுமே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, சரியா? வேற என்ன டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். எந்த தயக்கமும் என்கிட்ட வேண்டாம். மேடம், நான் சின்ன வயசுலேருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வரேன் மேடம். எனக்கு இங்கிலீஷ்லாம் நல்லா வருமானு எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது மேடம். ஏன்னா நான் தமிழ் மீடியத்திலே தான் படித்தேன். இங்கிலீஷ் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அவ்வளோவா. அவ்வளோவா எனக்கு பேசவும் வராது மேடம். அதான் ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் இங்கிலீஷ் வருமான்னு தெரியலையே. இங்கே பாருமா, நீ நல்ல மார்க் எடுத்ததுனால தான் நீ இந்த காலேஜில் வந்து சேர்ந்துருக்க. அது ஞாபகத்தில் இருக்குல்ல? உன்னோட திறமையால் மட்டும்தான் இந்த காலேஜில் நீ சேர்ந்துருக்கிற. அப்போ நீ நல்லா படிப்பேன் தானே அர்த்தம். அப்போ நீ நிச்சயமாக இங்கிலீஷும் ரொம்ப அருமையாக பேசுவமா. உன் மேலே நம்பிக்கை வச்சு எதா இருந்தாலும் பண்ணு, கட்டாயம் உனக்கு வெற்றி வரும். நீ எந்த ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் உன்னோட திறமை தான் முக்கியம். உன்னோட திறமை இருந்துச்சுன்னா நீ எங்கே வேணாலும் பொழைச்சிக்கலாம். நீ நல்லா படிக்கிற பொண்ணு, சாதாரண பள்ளின்னு சொல்லாத. அந்த பள்ளியிலேருந்து படிச்சுட்டு வந்தவங்களும் எத்தனை பேர் வந்து கலெக்டர் ஆயிருக்காங்க தெரியும்ல? ரொம்ப ரொம்ப thanks madam. எனக்கு மனசுல இருந்த கஷ்டமே தீந்துருச்சு. கொஞ்ச நாள்ல எக்ஸாமும் வந்துச்சு. அவளும் அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா எழுதணுன்றதுக்காக காலேஜுக்கு வந்தா. கடவுளை வேண்டிட்டு அந்த காலேஜுக்குள்ள வந்தா. இங்க பாருமா, நல்லா எக்ஸாம் எழுதணும் சரியா? All the best. உனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாத்தையும் நிச்சயமா அட்டன் பண்ணி எழுது. தெரியாதையும் உனக்கு தெரிஞ்ச அளவு எழுதி வை. உன் மனசுல இத்தனை நாள் இருந்த கஷ்டம் நஷ்டம் உன்னோட ஏக்கம் எல்லாத்தையும் இந்த பரீட்சையில காட்டி நீ எழுது. அப்பதான் நல்லா எழுதுவ. அவளும் அவ சின்ன வயசுல பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் மனசுல நினைச்சிட்டே அந்த எக்ஸாமை எழுதிக்கிட்டு இருந்தா. அவங்க அம்மா முகமும் அவ கண்ணு முன்னாடி வந்து வந்து போச்சு. ஒரு வழியா நல்லபடியா எக்ஸாம் எழுதி முடிச்சா. அந்த மேடமும் அந்த பேப்பரை வாங்கிட்டு அந்த கிளாஸ் ரூமை விட்டு கிளம்புனாங்க. கடவுளே, நான் எல்லாமே ரொம்ப நல்லா எழுதியிருக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் நல்லபடியா எழுதியிருப்பேன்னு. நான் சீக்கிரம் கலெக்டர் ஆயிடணும்ப்பா. அவ நினைச்ச மாதிரியே கலெக்டராகவும் ஆனா. அவங்க கிராமத்துல ஒரு பெரிய கார் வந்து இறங்குச்சு. எல்லாருமே ஆச்சரியத்தோட நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அவளை வெறுத்தவ, அவங்க அம்மாவை திட்டினவங்க எல்லாருமே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஏ, உன்னோட மகதாண்டி, பரவாயில்ல, நினைச்ச காரியத்தை சாதிச்சுட்டு படிச்சு முடிச்சுட்டு கலெக்டர் ஆயிட்டா பத்தியா? ஆளே மாறிட்டா பாரு. நல்லா கலெக்டருக்கான அம்சம் எல்லாமே உன் பொண்ணுகிட்ட இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு சிரிச்சுட்டே முன்ன வந்தா. கண்ணு, என்னை ரொம்ப பெருமைப்பட வச்சுட்டேம்மா. இந்த கிராமத்துல நம்மளை எத்தனை பேர் அசிங்க அசிங்கமா பேசியிருப்பாங்க. அவங்க எல்லாத்து வாயும் நீ இதை ஒரு கார்ல வந்து அடைச்சிட்ட. உன்னோட கனவே இந்த கலெக்டர் ஆகணும் தான். கடைசியா இந்த கனவையும் நீ நிறைவேத்திட்டம்மா. இப்படிதான் இருக்கணும். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வந்தவ எப்படி கலெக்டர் ஆக முடியும்னு எல்லாரும் கேட்டாங்க. ஆனா அதை நீ சாதிச்சு காட்டிட்டம்மா. அம்மா, இனி நம்ம எந்த கஷ்டமும் பட வேணாம். நம்ம பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே கடவுள் ஒரு நல்ல வழியை காட்டிட்டாரு. என்னோட பெரிய கனவே என் கலெக்டர் ஆகணும் தான். அதை ஏன் நிறைவேத்திட்ட பார்த்தீங்களா? இனி யாருமே நம்மளை ஏளனமா பேச முடியாதுமா. பேசுனவங்க வாயெல்லாம் நான் அடைச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஏ அருணா, என்னையும் மன்னிச்சிருடி. உன்னை என்னென்னமோ வார்த்தைகள் எல்லாம் திட்டி இருக்கிறேன். ஆனா நீ அதெல்லாம் போய் கண்டிப்பா சாதிச்சு காட்டுவேன்ற நம்பிக்கையை மட்டும் மனசுல வச்சு சாதிச்சு காட்டிட்ட.
பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். என்ன மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவங்க தான் கலெக்டர் ஆக முடியும். இதெல்லாம் என் மனசுலேருந்து நீ ஒரேடியாக நீக்கிட்ட. மன்னிச்சிரு, இனிமேல் உன்னை ஒரு சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன். உன்னை மாதிரி தைரியமான ஆள் தான் இந்த ஊருக்கு கலெக்டர் ஆகணும். அதெல்லாம் நான் மனசில் வச்சுக்கலடி. இனிமேல் யாரையுமே தரக்குறைவாக மட்டும் நீ பேசாத. அதை மட்டும் நான் உன்கிட்ட சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண அரசு பள்ளியில் வந்து வந்தவங்க ஏன் சாதிக்க முடியாதா? அவங்கனாலே நிச்சயம் சாதிக்க முடியும். நம்ம முழு கவனத்தோட எதா இருந்தாலும் நம்பிக்கையாக செஞ்சோம்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைவோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை.